Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த three BHK plan with ஷாப்போட வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஷாப் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதோட லேண்டு வந்து நம்ம நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து லேண்டு வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. பட் நம்ம பிளானிங் பார்த்திங்க அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K with shop. So west ஃபேஸிங்கில் வந்து லேண்ட் இருக்குது, நம்ம நார்த் ஃபேஸிங்கில் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது மெ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து மெயின் கேட் இருக்குது. இந்த மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ. ஃபோர்ட்டிகோலேருந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இங்கே ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. ஃபோயரில் இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஓப்பன் கிச்சன் அண்ட் டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் அண்ட் வந்து டைனிங் வந்து இதே இடத்துல இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம், இந்த இடத்துல ஒரு பெட்ரூம். ஸோ மொத்தம் three BHK அப்படிங்கிறனால மூணு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டாக் லைட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு ஷாப்போட சேர்த்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஷாப்பும் வந்து உள்ளே இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்க அப்படின்னா அஞ்சு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே காமன் டாய்லெட் வந்து ஆறு அடி பத்து இன்ச்சுக்கு அஞ்சு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சன் அண்ட் டைனிங் வந்து ரெண்டுமே சேர்த்து பன்னெண்டு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெரிய பெட்ரூம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் சின்ன பெட்ரூம். ஸோ ஒம்பது அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து டாக்லெட் சேர்க்கை ஷாப்போட டைமென்ஷன் வந்து எட்டு அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ஷாப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஹாலுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஸ்டேர்கேஸ்க்கு அடியில் ஒரு சின்ன விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஷாப்ஸ்க்கு வந்து விண்டோஸ் எதுவும் பிளான் பண்ணல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் three BHK west facing லேண்டில் நார்த் ஃபேசிங் பிளான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.